ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட் நம்ம வீட்டில் என்ன டின்னர்னு பார்த்தீங்கன்னா ஹிப்பி தான். அதுக்கு எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாமா ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டாங்க. பாப்பா பாருங்கள், அங்கே அவ்வளோ விளையாட்டு ஜாமான் விட்டுட்டு இந்த ஹிப்பிக்காவை வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. மாமா ஒர்க் போயிட்டு வந்து குளிச்சுட்டு உள்ள சாமி கும்பிட்டுருப்பாங்க போல். மாமா
ஏப்பா
என்ன பட்டையமாக ரொம்ப பலமாக இருக்குது?
நாம் எப்பவுமே வேலைக்கு போயிட்டு வந்தால் சாமி கும்பிட்டுருவாங்க.
ஆ ஆ என்னன்னு வேண்டுவீங்க சாமி கும்பிட்டு?
நான் என்ன வேண்ட போகிறேன், இன்னைக்கு நாள் நல்லபடியாக நான் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு நாள் இதே மாதிரி நல்லபடியாக முடியணும், என்ன சார்ந்தவங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதான் வேண்ட போகிறேன்.
ஆ ஆ ஆ ஐயோ, என்ன ஒரு பெருந்தன்மை.
எனக்கு என்ன வேணும்? பேருந்தன்மையில ஒன்றும் கிடையாது, இதுதான் நம்மளுக்கு தேவை.
ஆ ஆ சரி, ரைட்.
சரியா? போது. ம் என்ன பண்ணலான்ட்டு இருக்கிற சாப்பாடு என்ன பாப்பா பண்ணுறேன்?
மாமா
ஏய், இது என்ன பாப்பா புள்ள கையில் கூட கவர்லாம் கொடுத்துட்டு இருக்கிற, வேற ஏதாவது விளையாடுச்சு
மாமா அங்க மட்டும் பாருங்க எவ்வளோ விளையாட்டு நம்மளுக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இங்கே தான் மாமா வரா. நானும் எவ்வளோ நேரம் தான் புடிச்சு புடிச்சு வைக்க முடியும் சொல்லுங்க.
கவர்லாம். இங்கே வேற நான் வந்தோன்னே இங்கே வேறு இங்கே வேறுங்க மக்களே.
ஆ பாருங்க.
பாப்பா என்ன பாப்பா மேகியா இப்பியா எல்லாம் ஒன்று தான்.
இப்ப மாமா சோத்துக்கே மூடு இல்லை.
அதாவது மக்களே, நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் சொல்கிறேன். அதாவது இதை வந்து அதிகமாக சாப்பிடாதீங்க, லிமிட்டாக வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகமாக சாப்பிடாதீங்க. ஃபுல்லாக மைதா தான். எப்போ ஒரு நாளைக்கு ஆ சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சாப்பிடுங்க,
நம்ம எப்பயாவது தான் சாப்பிடுவோம், அதிகமாலாம் சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டா சாப்பிடுங்க. என்ன பாப்பா பண்ணுற? அடுப்பை சிம்மில் வை பாப்பா. இப்படி போட்டு முழக்கணுன்னு என்ன பண்ணுறது? உள்ளே இங்கே இருக்கணும்னு என்ன பண்ணுறது? மயில்மா மயில்மா தான் இங்கே டாடி பாருங்க. மக்களே, நம்ம வீட்டில் மேகி, உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னமோ போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரே மட்டும் அடிச்சிட்டேன். ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது.
வெட்ட வெட்டமா இருக்குது.
நாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த ரூம் லைட்டை போட மாட்டோம். லைட்டை போட்டால் பூச்சிக்கு வருது, பூச்சிக்கு வருது. அதனாலேயே வந்து இந்த ரூம் லைட்டே போடுறது கிடையாது. அந்த ரூம்லேயே லைட் போட்டு இந்த ரூம் லைட் போட்டுக்குவோம். என்ன பண்ணுற இருமிட்டு இருக்கிற?
சளி வேற புடிச்சிருச்சா முடியல ஒன்றும்.
ம்
அது இந்த கிளைமேட்டுக்கு வச்சு வச்சு செய்யுது ஃபேமிலி.
பாப்பா என்ன பாப்பா முழங்கால அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கிற, எப்போ கசுன்றது, எப்போ சோறு விடுவேன்?
மாமா என்ன மாமா சுண்டிச்சு பாருங்க மாமா, அவ்வளோதானே சாப்பிட்டு சரி.
ஆ ம் பாப்பா வேற அங்கே பசியோட இருக்கிறா, தூக்கம் வந்துருச்சா இருக்குது.
ஏன் அவளுக்குலாம் மேகி இல்ல
பாப்பா சா செஞ்சு வச்சுட்டேன்.
மாமா?
என்ன பாப்பா ரெட் கலர்ல இருக்குது?
தக்காளி நிறைய போட்டுக்கணுமா?
ம்.
நல்லா இருக்குமா
சாப்பிட்டு பாருங்க, இன்னொரு டைம் கேட்பீங்க.
மக்களே? சாப்பிட தயாராகிட்டோம். சோறு தான் முக்கியம் மக்களே. ப பசிக்குது, சாப்பிட்டுக்கலாம் போதா மக்களே.
வாங்க இன்னைக்கு ஒரு புடி.
உங்களுக்கு யார் யாருக்கு மேகி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேகி அதிகமாக சாப்பிட வேண்டாம். பாப்புக்குட்டி சாப்பாடு உட்பட என்ன கிளச்சிக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாத்தையுமே? அடித்து தும்சம் பண்ண வேண்டியதாக வழியில் எது வந்தாலும் சரி. கொஞ்சம் குழந்தைகளை வச்சு சாப்பிட்றது கொஞ்சம் சிரமம் தான் மக்களே.
ஆமாங்க முடியல. ஆனா பாப்பா வருங்க எப்படி
மக்களே நம்ம சேனல் சப் பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த அடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும்.